தரம் ஐந்து மாணவர்களுக்கு கண்டிப்பாக புலமை பரிசில் வினாக்களில் கேட்கப்படும் ஒரு வினாதான் பிராணிகளின் இளமை பெயர்கள். ஆகவே தற்போது நாம் இந்த காணொளியில் காண இருப்பது பிராணிகளின் இளமை பெயர்கள். அணில் பிள்ளை குஞ்சு, எலி குஞ்சு குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குட்டி பரல், சிங்கம் குட்டி குருளை, கோழி குஞ்சு, மீன் குஞ்சு, யானை குட்டி கன்று போதகம், பூனை குட்டி பரல், மாடு கன்று, ஆடு குட்டி, நாய் குட்டி குருளை, புலி குட்டி, பாம்பு குட்டி, கரடி குட்டி, கீரி பிள்ளை குட்டி, மான் குட்டி கன்று, காகம் குஞ்சு, தவளை குஞ்சு பேத்தை, கிளி குஞ்சு பிள்ளை. எமது இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். அது மட்டுமன்றி இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்தவும்.